rickshaw ஓட்டி படிக்க வைக்கிறேன். இப்போ என் குழந்தை வந்து, என் பொண்ணு வந்து இப்போ தேர்ட் இயர் படிக்கிறா எஸ்என்டி காலேஜில். 554 மார்க் இந்த ஸ்கூலில் தான் ஒரு மார்க் எடுத்தான். இப்போ குரு சுப்பாய ஸ்கூல்னு 554 மார்க் எடுத்தான்.
ஓ!
600 மார்க் என் பொண்ணு இப்போ தேர்ட் இயர் படிக்கிறா எஸ்என்டி காலேஜில். அந்த மார்க் வாங்குறதால தான் எஸ்என்டி காலேஜ் சீட்டு கிடச்சிது. என் பையன் இப்போ 10th படிக்கிறான், காப்பர் ஸ்கூலில் எல்டாம் ஸ்கூலில் படிக்கிறான். ஏன்னா என்னால் பணம் கொடுத்து படிக்க வைக்க முடியல. ஏதோ இந்த கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நான் குழந்தைகளை படிக்க வைக்கிறேன். வேறு எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் தான் படிக்கல, தன் குழந்தைங்க படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி வண்டியில் வர குழந்தைங்களும் அப்படிதான். நான் படிக்கல, தன் குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு வேறு வந்து போகிற மாதிரி எதுவும் கிடையாது. நல்லா நாலு குழந்தை படிக்கணும், பெரிய ஆளாக வரணும். நாளைக்கு எந்த வேணாலும் வரலாம். ஒரு ஜனாதிபதியும் வரலாம், குடியரசுத் தலைவர் வரலாம், இல்லை வேறு போலீஸாக வரலாம், ஐஜியாக வரலாம், வெக்கிலா கூட வரலாம். நல்லா பச்சா சேரு குழந்தைங்க. இன்னும் அதான் ஆசை.
எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து படிக்கவே இல்லை,
சுத்தமாவே போலையா? ஒரு 6வது, 7வது வரைக்கும் போல.
போகல. ஒரு மஞ்சா பை கொடுப்பாங்க, ஒரு ஃபேனு கொடுப்பாங்க, ஒரு பழக்கம் மாதிரி. அதை எடுத்து ஸ்கூல் உள்ள போவேன்.
ஆ.
ஆனால் அது போக முடியாது. ஏன்னா என் வீட்டு கஷ்டம். அதே மாதிரி என் வீட்டு கஷ்டத்தில் வந்து நான் உணவு போய்க்கிறேன், காகிதம் பொறிக்கிறேன். உங்களை உண்மையை சொல்கிறது தான் உண்மை நடக்கிறது கதை. அப்போ நடந்தது என் கதை. என் கஷ்டம், என் குடும்ப கஷ்டம் நான் சொல்கிறேன். காகிதம் பொறிக்கிறேன், ரோட்டில் போனால் பிச்சை எடுத்துக்கிறேன். இந்த எங்கள் நண்பருக்கு தெரியும். எதுக்கு தான் நீங்கள் இப்போ நான் கண் கலங்கி சொல்ல பைசா சொன்னால் நான் கண்ணெலாம் கலங்கிடுவேன். வானா.